Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மூணு சவரனில் thali chain வாங்குறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்கக்கிட்ட ரெண்டு சவரனில் thali chain இருக்குது, அது கூட சேர்த்து இன்னொரு சவரன் எக்ஸ்ட்ராவாக வாங்கணும், மூணு சவரன் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாவும் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி டுவெண்ட்டீத் ஆகஸ்ட்டு. என்னோடய gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. நேற்றை விட இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நேற்றை விட ஒரு ரூபா கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold ரேட் படி ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. நம்ம மூணு சவரன் வாங்கணும் அப்படின்னா மூணு சவரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிராம். இருபத்தி நாலு கிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா கோல்டோட ரேட் மட்டும். அதுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் முறுக்கு செயின் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, முகப்பு எதுவுமே இல்லாத நார்மல் பிளைன் முறுக்கு செயின் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து செவன் பர்சன்டேஜ் போடுவாங்க. அதோட வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வருது. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டை ஆட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. இதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வருது. ஸோ டோட்டலாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ரூபா வருது என்னோட gold ரேட் படி. நான் வந்துட்டு இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணூற்றி பதினாலு ரூபா அப்படிங்கிறத நான் வந்து ஃபோர்டீன் ருபீஸை லெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னையோட gold ரேட்டுக்கு நம்ம மூணு சவரனில் நார்மல் பிளைன் முறுக்கு செயின் வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா வந்துட்டு தேவைப்படும். இது வந்துட்டு நார்மல் செயினுக்கு. இதுவே நீங்கள் வந்துட்டு முறுக்கு செயின் பேட்டர்ன் இல்லாமல் சரடு பேட்டர்னில் நார்மல் பிளைன் செயின் சரடு பேட்டர்னில் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஆக்சுவலி அதுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் போடுவாங்க. ஸோ கோல்டோட ரேட்டு, அது டுவெண்ட்டி ஃபோர் கிராமோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. Wastage twelve percentage wastage amount மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வரும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா வரும். இதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டுமே ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபா வருது. ஸோ மொத்தமாக இதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நார்மல் பிளைன் செயின், அதாவது சரடு பேட்டர்னில் பிளைன் செயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னையோட gold ரேட் படி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூறுரூபாய் இருக்கணும். கிட்டத்தட்ட வேஸ்டேஜில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே டிஃப்ரென்ஸ் வருது. ஏன்னா நார்மல் நீங்கள் அந்த செயின் வாங்கினீங்க அப்படின்னா செவன் பர்சன்டேஜ், பட் இந்த மாதிரி செயின் வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு வந்து டுவெல் பர்சன்டேஜ் போடுறாங்க. ஸோ இப்போ அந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு சவரனில் செயின் வச்சுருக்காங்க, அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு பவுன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட பழைய gold, அந்த ரெண்டு பவுன் gold வந்துட்டு இன்னையோட gold ரேட் படி எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு அதோட வேல்யூ இருக்கும். நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் இந்த அளவுக்கு அமௌண்ட் இருக்கும். மூணு சவரனுக்கு இன்னும் ஒரு பவுன் எக்ஸ்ட்ராவாக வேணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு பவுனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் அப்படின்னா எட்டு கிராமுக்கு எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் வருது. ஸோ இந்த ஒரு சவரனுக்கான அமௌண்ட் வந்துட்டு அவங்க எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு சவரன் நகையும் போட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு பவுன் அவங்க எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ டோட்டலாக எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கான அமௌண்ட் வந்துட்டு எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. மூணு சவரனுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய செயின் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ வரும், இந்த டுவெல் பர்சன்டேஜ்க்கான வேஸ்டேஜ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. அதோட ஜிஎஸ்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபா வரும். ஸோ டோட்டலாக அவங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. நான் வந்து இங்கே ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். அவங்கக்கிட்ட இருக்கிற ரெண்டு சவரன் நகையும் போட்டுட்டு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூறுரூபா அவங்க எக்ஸ்ட்ராவாக பே பண்ணாங்க அப்படின்னா சரடு பேட்டர்னில், அதாவது கொடி மாதிரி வாங்கிட முடியும். அதுவே அவங்க வந்துட்டு வேஸ்டேஜ் செவன் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய நார்மல் முறுக்கு செயின் பேட்டர்ன் போனாங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வரும். வேஸ்டேஜ் வந்து ஏழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். ஸோ டோட்டலாக நார்மல் முறுக்கு செயின் பேட்டர்னுக்கு அவங்க எவ்வளோ பே பண்ண வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் பே பண்ண வேண்டியிருக்கும். ஆக்சுவலி தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ரூபா. நான் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாவாக நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தது அப்படின்னா அவங்க நார்மலாக முகப்பு இல்லாத செயின்ஸ் வந்துட்டு ஈஸியாக வாங்கிட முடியும். அவங்க எக்ஸ்ட்ராவாக பே பண்ணக்கூடியது வந்துட்டு ஒரு டென் தௌசண்ட் டிஃப்ரென்ஸ் வருது. அவங்க நார்மல் முறுக்கு செயினுக்கும் சரடு பேட்டர்னுக்கும் டென் தௌசண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ என்ன வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட சாய்ஸ் தான். அந்த சிஸ்டர் கேட்டதுக்கான ஐடியா வந்துட்டு நான் இப்போ கொடுத்துருக்கேன். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.